Welcome back to TNDTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோனி தரப்புலேருந்து ரெண்டு விதமான சேனல்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் ஒரு சேனலும் அதுக்கப்புறம் தெலுங்குல ஒரு சேனலும், கிட்டத்தட்ட ரெண்டு விதமான சேனல்ஸும் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சேனல் உங்களுடைய டிடிஹெச்சில் என்ன நம்பரில் வரப்போகுது, என்ன பேக்கேஜில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி A to Z video நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெண்டு விதமான சேனலையும் இன்னைக்கு டேட்ல ஜூலை 10ஆம் தேதி இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய டிடிஹெச்ல என்னென்ன எல்சிஎன் நம்பரில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து வீடியோவோட சென்டரில் நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிடிஹெச்சாக நான் வந்து போட்டு காட்டியிருப்பேன், என்ன பேக்கேஜில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சோனி ஸ்போர்ட்ஸ் 3 லைவ் சேனல்லே டைரெக்டாக வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் வந்து ரூமராக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கூட நம்மளால் வந்து நம்ப முடியாமல் தான் இருந்தது. டைரெக்டாக சோனி ஸ்போர்ட்ஸ் 3 லைவ் சேனல்லே வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணது இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம் தாங்க. இந்த சோனி சேனலானது என்னென்ன விலையில அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Sony sports 4 Tamil 19 ரூபாய்க்கு அவங்க வந்து எஸ்டி சேனல் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஹெச்டி சேனல் வந்து இனிமே தான் வந்து அப்டேட் அவங்க வந்து கொடுப்பாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோனி ஸ்போர்ட்ஸ் 3 ஹிந்தி சேனலுங்க இது. இதுவும் வந்து 19 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோனி ஸ்போர்ட்ஸ் 4 இந்த சேனல் வந்து தெலுங்கு சேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி சேனல் தாங்க. 19 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சோனி ஸ்போர்ட்ஸ் 3 இது வந்து ஹிந்தி ஹெச்டி சேனலுங்க. இது வந்து 25 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சேனலும் எந்தெந்த டிடிஹெச்ல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, தமிழும் தெலுங்கும் இப்போதைக்கு லான்ச் ஆன சேனல். இந்த ரெண்டு சேனலும் எந்தெந்த டிடிஹெச்ல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, என்ன எல்சிஎன் நம்பர்ல வருது, என்ன பேக்கேஜ்ல இப்போதைக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ வாங்க பார்க்கலாம். ஏர்டெல் டிடிஹெச் வந்து பாத்தீங்க அப்படின்னா Sony sports 4 Tamil இந்த சேனலானது எல்சிஎன் நம்பர் 804 அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த ரீசார்ஜ் பண்ணியிருந்தாலும் சரிங்க, அனைத்து பேக்கேஜ்களிலும் இந்த சேனலானது சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து நீங்கள் எந்த பேக்கேஜ் நீங்கள் எடுத்திருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து கண்டிப்பாக அந்த பேக்கேஜில் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் சன் டைரக்ட்ல வந்து Sony sports 4 Tamil சேனலானது எல்சிஎன் நம்பர் 516 அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிடிஹெச்ல மட்டும் சில கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. பிரீமியம் பேக்கேஜில் மட்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து பிரீமியம் பேக்கேஜ் நீங்கள் எடுத்திருந்தா மட்டும்தான் இந்த சேனல் தமிழில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ மற்ற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேக்கேஜ் நீங்கள் வந்து பேசிக் பேக்கேஜ், அப்புறம் சில்வர் பேக்கேஜ், இது வந்து கோல்டு பேக்கேஜில் கூட கண்டிப்பாக வரது கஷ்டம் தாங்க. இனிமே தாங்க அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டாடா பிளேல உங்களுக்கு வந்து Sony sports 4 Tamil சேனலானது எல்சிஎன் நம்பர் 1552வது சேனலாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த சேனலை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா தமிழ் ரீஜனல் பேக்கேஜில் மட்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து நீங்கள் தமிழ் ரீஜனல் பேக்கேஜ் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து நீங்கள் அந்த பேக்கேஜில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது மினிமம் பேக்கேஜ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து உங்களால் பார்க்க முடியாது. இனிமே தான் ஃபியூச்சரில் அவங்க ஒவ்வொரு பேக்கேஜிலும் இந்த சேனலை வந்து சேர்த்திடுவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக ஆட் ஆன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வேற ஒரு பேக்கேஜில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட் ஆன் பண்ணி வேணால் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோகான் டிடிஹெச்ல Sony sports 4 Tamil சேனலானது LCN number 417 அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிடிஹெச்லையும் சில கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஸ்போர்ட்ஸ் தமிழ் காம்போ பேக்கேஜில் மட்டும்தாங்க இந்த சேனலை சேர்த்திருக்காங்க. ஃபியூச்சரில் எல்லா பேக்கேஜ்லையும் அவங்க வந்து கூடிய விரைவில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிஷ் டிவியில் Sony sports 4 Tamil சேனலானது LCN number 648வது சேனலாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த டிடிஹெச்சில் மட்டும் அனைத்து பேக்கேஜ்களிலும் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தரப்புலேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்திருந்தாலும் சரி டிஷ் டிவியில், ஸோ உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து அந்த பேக்கேஜ்லேயே அவங்க வந்து சேர்த்தி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பேக்கேஜோட விலை மட்டும் ஒரு 19 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். நீங்கள் அதை செக் பண்ணிக்காங்க. இந்த ரெண்டு விதமான சேனல்லையும் நீங்கள் இனிமேல் வந்து தமிழ்லையும் தெலுங்குலையும் நீங்கள் வந்து பார்த்து மகிழலாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.